மகன் கூலி தேவனுடைய இந்த முன்னூத்தி இந்த பிறந்தநாள் விழா சீரோடு சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மாமன்னன் கூலி தேவன் அவர்களுக்கு சிலை வைக்க சொல்லி பதினைந்து இருபது காலம் போராடி தொடர்ந்து குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம் ஆனால் இந்த அரசும் சரி இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் சரி எந்த வித சாய்க்க மாட்டாங்க அதனால வரும் காலங்களில் அந்த சிலையை வந்து நம்மளே நிறுவனருக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நாம் செய்ய வேண்டும் இரண்டாவதாக இந்த தமிழக அரசுக்கே ஒன்றை சொல்கிறேன் ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை ஏற்ற கூடாது அதாவது சமூக நீதி சமத்துவ நீதி சமூக நீதிங்கற சமத்துவ நீதிங்கற அப்ப சமூக நீதினா என்ன சமத்துவ நீதினா என்ன சமத்துவ நீதினா எல்லாரும் சமமா இருக்கதா சமத்துவ நீதி ஒரு சமூகத்துக்கு மட்டும் எல்லா சலுகையும் கொடுத்து இந்த திமுக அரசு ஜாதி ஆணவ படுகொலையை அந்த சட்டத்தை தமிழக அரசு நிராகரி ஆட்சினால் இந்த முக்குளத்து சமுதாயம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் சேர்ந்து கண்டிப்பாக இந்த ஆட்சி அகற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வோம் இதில் பாதிக்கப்பட்டது ஜாதி ஆணவ படுகொலை சட்டத்தை தமிழக அரசு ஏற்றக்கூடாது இதுல எல்லா சமூகமும் பாதிக்கப்பட்டிருக்கு தேவமார் சமுதாயத்தில் உள்ளவன் வந்து குரல் கொடுக்க மத்த சமுதாயத்து மக்கள் சங்கரப்பட்டு வெளியே சொல்லாம அமைதியா இருக்கான் தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு கட்ட பஞ்சாயத்து நடந்திருக்கு உங்களுக்கு தெரியுமா தமிழகம் முழுக்க கட்ட பஞ்சாயத்து நடத்தி காதல் திருமணம் சாதி மறுப்பு திருமணம் சொல்லி பிள்ளைகளை கூட்டிட்டு போய் அந்த பிள்ளைகளை சீரழிச்சு பெரிய ஒரு கேவலத்துக்கு உள்ளாக்கி அந்த குடும்பமே ஊற விட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு சாதி மறுப்பு திருமணத்தை தமிழகம் முதல்வர் அந்த சட்டத்தை எந்த சூழ்நிலையிலும் நிறைவேற்ற கூடாது

பிரிட்டிஷுடைய நூலகத்துல லைப்ரரியில போய் பாரு அங்க இருக்கு பாண்டியாசனா யாரு மரவர்னா யாரு முக்கலத்தோர்னா யாரு அங்க இருக்கு நீ அங்க போய் படிக்கணும் ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன் தமிழக முதல்வர்கள் ஆணவ தடுப்புச் சட்டத்தை அந்த சட்டத்தை எந்த சூழ்நிலையிலும் நிறைவேற்ற கூடாது எல்லா சமூக மக்களும் பாதிக்கப்படுறாங்க உங்களுக்கு இது மக்களுடைய ஓட்டு தேவை என்று சொன்னால் அந்த சட்டத்தை நீங்கள் நிறைவேற்ற கூடாது மறுபடி மீண்டும் ஒன்றை சொல்லிக் உங்க ஊர் பொதுமக்களுக்கு நான் உங்களுக்கு மட்டும் ஒண்ணு சொல்றேன் நீங்க உங்களை நான் கூப்பிட்டு பேசணும் பார்த்து அது நடக்காத காரியம் இந்த ஊர்ல இதுக்கு முன்னாடி சில தகாத சம்பவங்கள் நடந்தது உண்மைதான் ஆனால் இன்னைக்கு ஊர் அமைதியா இருக்கு நீங்க ரெண்டு பேரும் ரெண்டு சமுதாய ரெண்டு குரூப்பா இருக்கீங்க இந்த ரெண்டு குரூப்பும் நீங்க கோர்ட்ல சமாதானமா போங்க உங்க நன்மைக்கு நான் சொல்றேன் நீதிமன்றத்தில் நீங்கள் அந்த வறண்டாவில் பழுத்துக் கொண்டிருக்கும் போது என் நெஞ்சு கொதிக்கி உங்ககிட்ட ஒன்னே சொல்றேன் சமாதானமா போய் விடுங்க உங்களுக்கு நல்ல நேரம் நீ சமாதானமா போட்டா ஒருத்தன் ஏழு வருஷம் உள்ள போவ ஒருத்தன் லைஃப் உள்ள போவ ரெண்டு பேருக்கும் தண்டனை ஆயிரும் சமாதானமா போங்க உங்க பிள்ளைகளை படிக்க வைங்க உங்களை ஒன்னே ஒரு சொல்ற இந்த இடத்துல நான் நிக்கேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இருந்து இந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருக்கேன் என்ன யாரும் டச் பண்ண முடியாது அதுக்கு என்ன காரணம் தெரியுமா நான் ஒழுக்கமாக நேர்மையாக இருந்திருக்கேன் இன்னைக்கு ஒரு வழக்கறிஞர் இருக்கேன் என்னுடைய வழக்கறிஞர் படிப்பு என்னை ஓய்ச்சிருக்கு இன்னைக்கு உங்க முன்னாள் நின்று என் நெஞ்ச நிமித்தி பேசிக்கிட்டு இருக்கேன் நீங்க உங்க பிள்ளைல படிக்க வைங்க எவன் பின்னாலையும் போவாதுங்க சாதி பின்னால போய் சாதி கலவரத்துக்கு போவாதுங்க நல்லா பண்ணிங்க உன் குடும்பத்துல நீ கவர்மெண்ட் வேலைக்கு போனா மட்டும்தான் உன் குடும்பத்தை தன்னறிவு வளர்த்த முடியும் என்னால ஒரு நாள் உதவி செய்ய முடியும் ஆனால் நீ ஒவ்வொருத்தரும் வேலைக்கு போனா மட்டும்தான் உன் குடும்பம் உயரும் அதனால ஏன் பின்னாயின் போய் சாதி கலவரம் மதக்கல ஈடுபடாத நல்ல உல சம்பாதி உனக்கு பிரச்சனை எதை வரலாறா இல்லையோ நான் வருவேன் தொண்ணூத்தி ஒன்பது ஆரம்பிச்ச பயணம் பார்த்துக்கோ இன்றைக்கு இருபத்தி மூணு வருஷமா வந்துகிட்டு இருக்கேன் ஆகவே உடனே நீங்க வந்து நல்லா படிங்க எவன் பின்னாயின் போவாங்க சாதி கலவரத்தை ஈடுபடாங்க நிறைய நம்ம சமுதாயத்திலிருந்து பூரா கஞ்சா கேசு காவல்துறை என்னை கூப்பிட்டு உங்க சமுதாயத்துக்காரங்க ஊரம் இப்படி செய்தாங்க நீங்க கூப்பிட்டு சொல்லுங்க

இந்த ரெண்டு அதிகாரத்தையும் நீ கையில எடுத்தா மட்டும்தான் நீ சாதிக்க முடியும் நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி கழுவப்பட்டிருக்கேன் இந்த ஊர் மக்கள் நீங்க எந்த விஷயத்துக்காக நான் வரல ஒரே விஷயம்தான் அந்த கோர்ட்ல நடக்க கேஸ்ல நீங்க சமாதானம் ஆயிருங்க அது உங்களுக்கு நல்லது நீங்க சமாதானம் ஆகலன்னா ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போக தயாரா இருக்க அதான் என்னோட பேச்சை கேட்டா கேளுங்க கேட்கலன்னா முடிச்சு முடிச்சுக்கோங்க நன்றி வணக்கம்